திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியாக போகிற பலனை பற்றி பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியிலே குரு பகவான் வக்ரகதியாகிறார். ஏற்கனவே ஒரு சுபருடைய வீட்டில் தான் இருக்கார். இதுவும் ஒரு சுபகிரகம் தான். அதனால் பெரிய பாதிப்புகளை குரு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள், உங்கள் ஜாதகத்தை ரெண்டு கேட்டகரியை பிரிக்கணும். ஒன்று, குரு வக்ரமாயிருக்கான்னு பாருங்கள், அல்லது குரு வக்ரம் இல்லையான்னு பாருங்கள். இப்படி குரு வக்ரமாக இருந்தால் இந்த 4 மாத காலங்களில் ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு ஜாக்பாட் மாதம், நினைக்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நடக்கும். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரம் இல்லாமல் இருக்கார் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ எதில் அப்படி இருக்கணும் அப்படின்னா, குரு அப்படின்னா நகை, பணம், சொத்துக்கள், பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாம் சொல்லக்கூடியது குரு தான். இந்த குரு உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நகை தங்காது. அதே போல் பண இழப்புகள் நிறையா இருக்கும். நகை எடுத்தீங்கனாலும் ஏதாவது ஒரு அடமானத்துக்கு போகும், விற்க வேண்டியது இருக்கும். நகை போட்டாலே ஒரு பாதிப்புகள், நெகட்டிவ் நிறையா வரும். இதெல்லாம் குரு உங்கள் ஜாதகத்தில் ஈஸியாக வக்ரமாக இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல் குழந்தைகள் சார்ந்த ஒரு அவமானங்கள், குழந்தைகளுக்கு எதுவும் செய்ய முடியாமல் இருக்கிறது, குழந்தை தடை ஏற்படுறது, குழந்தை தாமதமாக பிறப்பது, அது எல்லாமே வந்து உங்களுக்கு குருவினுடைய தன்மையில் வந்துடும். பரம்பரை சொத்துக்கள் இருக்காது, தாத்தா பாட்டி சொத்துக்கள் சேர்த்த முடியாது, எவ்வளோ பணம் வந்தாலும் தங்காது, வர்றது எல்லாமே செலவாகுது, விரயமாகுது அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இந்த குரு பகவான் தான் கொடுப்பார். எங்கே போனாலும் பெயர் புகழ் இருக்காது. அதே போல் உங்களுக்கு நீங்கள் யாருக்கு என்ன நல்லது செஞ்சீங்கனாலும் திருப்பி பலன் அப்படிங்கிறது ஒரு துளி கூட கிடைக்காது. இது வந்து உங்கள் ஜாதகத்தில் இயற்கையாக குரு கெட்டிருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கார் அப்படின்னா என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படின்னா, பரம்பரை பரம்பரையாக சொத்துக்கள் சேர்த்தக்கூடியவராக இருப்பார். 2 தலைக்கட்டு 3 தலைக்கட்டுக்கு வர்ற வரைக்கும் சொத்தை சேர்த்து வச்சிருப்பாரு. அதே போல் நகை தங்கும், நிறைய நகை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நிறைய நகை சேர்ந்துக்கிட்டே இருக்கும், வாங்க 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 சேர்ந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைகள்னால நல்ல ஒரு வளர்ச்சி, மகிழ்ச்சி, குழந்தைகளுக்கான தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே இந்த குருவினுடைய தன்மையில குரு உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் இதெல்லாமே நிச்சயமாக நடக்கும். இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் உங்கள் ஜாதகத்தில் குருவினுடைய நிலை, குரு நல்லா இருக்காரா நல்லா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நாம ஒரு ராசிக்கு உண்டான இந்த குரு வக்ரகதி என்ன ஆவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கும்பராசி. கும்ப ராசிக்கு ராசி அதிபதியே வக்ரமாகிறார். ராசி அதிபதி யாரு? சனி பகவான். அவர் ஏற்கனவே வக்ரகதியில தான் இருக்கார். இப்போ அதுவும் உங்களுடைய குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் 2 மற்றும் 11ஆம் அதிபதி. பணம் வர இடம், லாபம் பெறக்கூடிய இடம், குடும்பம், உங்களுடைய பொருளாதாரம், இது எல்லாத்தையும் உங்களுடைய வாக்கு, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் 4ஆம் வீட்டில் வக்ரகதி ஆகிறார். அது அதே வீட்டில். பொதுவாக சுபகிரகங்கள் வக்ரகதி ஆகும் பொழுது அதுவும் ஒரு சுபருடைய வீட்டில் வக்ரகதி ஆகிறது மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. அதனால் உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் ஒரு பாவ கிரகம், அவர் வக்ரமாகிறார் இல்லைங்களா? அப்போ அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் கன்சிடர் பண்ணிக்கணும். அப்போது இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க, உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தால் பணம் வரவு எங்காவது வெளியே கொடுத்துருக்கீங்க, அது வராமல் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். பேச்சால் எல்லாத்தையும் சுற்றி வளைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு, பொருளாதாரம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், பணம் தடை இல்லாமல் வரும், குடும்ப ஒற்றுமையும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பொருளாதாரத்தில் ரொம்ப டவுனாக இருந்தீங்கனாலும் கூட ஓரளவு சரிப்படுத்தி கொடுத்துரும். அதே பாருங்க, 11ஆம் அதிபதியும் குரு ஆகிறார். அப்போ லாபங்கள் இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாகிறது. மூத்த சகோதரர்கள் மூலமாக ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு. அது 4ஆம் வீட்டில் வக்ரம் ஆகும் பொழுது வீடு, மனை, சொத்து சுகங்கள், வண்டி வாகனங்கள் இதெல்லாமே வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுக்கும். ஏன்னா குரு அப்படின்னு சொன்னால் அந்த வக்ரமாகக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது, வக்ரம் அப்படிங்கிறது வேகப்படுத்துதல், மிகைப்படுத்துதல், அதிகப்படுத்துதல். ஒரு விஷயத்தை சீக்கிரம் பண்ணு, அதை செஞ்சிரு, இது உனக்கு அடுத்தது கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது மைண்டில் நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கும். அப்போ இதெல்லாமே இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத அமைப்பு. இதே உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரம் இல்லை அப்படின்னா இது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அப்படி போட்டால் திரும்ப உங்களுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வக்ரம், ராசி அதிபதி வக்ரம், திரும்பி நேராக உங்களுக்கு தான் வரும். அடுத்தது பாருங்க, குடும்பத்தில் பேச்சால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள். சாதாரணமாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும், அது பெரிய பூதாகரமாக வெடிச்சிருக்கும். அதனால் ஒரு பிரிவினைகளோ சண்டை சச்சரவுகள் அதிகமாக வேண்டிய ஒரு காலகட்டங்களோ ஏற்படுத்தி கொடுத்துரும். பொருளாதாரம் கொஞ்சம் சிறப்பில்லாமல் இருக்கிறது, நார்மலாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அதே போல் லாபங்கள் நல்லா வந்துட்டு இருந்தாலும் கூட லாபத்தில் ஓரளவுக்கு குறைபாடுகள் ஏற்படுறது அல்லது மிதமான லாபங்களே கிடைப்பது. மூத்த சகோதரர்கள் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள் வருவது. அதே போல் சில சில விஷயங்கள் மனசு வந்து ஆசையாக இருக்குது, அங்கே போகலாம், இங்கே வரலாம், ஒரு பயணங்கள் பண்ணலாம், இதெல்லாம் கொஞ்சம் தடையாகிறது. அப்போது இந்த காலகட்டங்களில் பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது ஒரு வீடு வாங்கலாமா, வண்டி வாகனங்கள் வாங்கலாமா, அல்லது ஒரு இடத்துக்கு போகலாமா அப்படிங்கிறது எல்லாமே சிந்திக்க வைக்கும். அப்போ கொஞ்சம் யோசனை பண்ணி வாங்கணும். அதை தேவையில்லாமல் லாக் பண்ண வைக்கும். உங்கள் லாபத்தை வரக்கூடிய பணத்தை லாக் பண்ணுறது, விரயம் பண்ணுறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். தாய் மூலமாக ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, தாய் சொத்துக்கள் மூலமாக ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, தாய் தந்தையர் பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுத்து அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணி கொடுப்பார். நான் முதலே சொன்ன மாதிரி சுபகிரகங்கள் வக்ரமாகிறது பெரிய பாதிப்புகள் இல்லை. இருப்பினும் தசாபுத்தியை பார்த்துட்டு நீங்கள் ஒவ்வொரு செயல்களும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செயல்படுத்தும் பொழுது இந்த வேகத்தினுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்.